அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன வழிபாட்டுக்கும் பரிகாரத்துக்கும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே இருபத்தி ஆறாம் தேதி வைகாசி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை நாளாக இருக்குது. திங்கட்கிழமை அப்படின்னாவே சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு வைகாசி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இருக்குது. கூடவே முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. இப்படி அமாவாசை கிருத்திகை ரெண்டும் சேர்ந்து வருது அப்படிங்கிறதே ஒரு அரிய சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் சிவபெருமான் வழிபாட்டுக்கு உரிய இந்த திங்கட்கிழமை நாளில் இந்த அமாவாசை வந்திருக்கிறது இன்னும் விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அமாவாசையை நாம சோமாவதி அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா வைகாசி மாதத்தின் அமாவாசையை ஜேஷ்ட அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால தான் இந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், மேலும் கல்லுப்பு பரிகாரம், எலுமிச்சை பரிகாரம், ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம்னு சொல்லி நான்கு ஐந்து பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். டைம் கிடைக்கும்போது அதெல்லாம் வந்துட்டு பாருங்கள். இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் எல்லாம் வந்துட்டு நான் கொடுக்குறேன். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கவும் தானம் தானியம் ரெண்டுமே வந்து பெருகுவதற்குமான அற்புதமான பரிகாரம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி முழுமையுமே நமக்கு இந்த அமாவாசை திதியும் இருக்குது, கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. சரிங்களா? அப்போ வந்து அமாவாசை திதி இந்த சந்திர ஓரையோடு இணையக்கூடிய இரவு எட்டு டு ஒன்பது, அதாவது திங்கட்கிழமை நாள் அப்படின்னாவே மூன்று நேரத்தில் சந்திர ஓரை வரும். காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்கள் வரும். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு காலையில் இருந்த சந்திர ஓரையில் அமாவாசை திதி வந்து கிடையாது. அதே போல் மதியம் வந்து இந்த பரிகாரத்தை நம்ம செய்யக்கூடாது, இரவு நேரத்தில் செய்யறது நல்லது. அதுக்காக தான் இப்போ வந்து இது அவசர பதிவாக உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். கரெக்டாக இன்று இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு நமக்கு சந்திர ஓரை இருக்குது. திங்கட்கிழமை சந்திர ஓரை. இது கூட தான் நமக்கு இன்னொரு சேர்க்கையும் இருக்குது, அதாவது அமாவாசையும் கிருத்திகையும். இப்போ இதை மூணு இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் நம்ம பணம் சேர்வதற்காக இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் இதை பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஒருவேளை இன்றைக்கி அமாவாசையில் நாங்கள் ஃபாலோ பண்ணுறதில்ல, வீட்டில் வந்து அசைவம் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை செய்யலாமான்னு கேட்டால் நீங்களும் செய்யலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது ஒரே ஒரு இரண்டு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. சில்லறை காசு அப்படின்னாவே மகாலட்சுமி தாயாரின் அம்சம்னு சொல்லலாம், குபேரரின் அம்சம்னு சொல்லலாம். அதுவும் இரண்டு ரூபாய் நாணயம் ஏன் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ரெண்டு. அதனால தான் இந்த ரெண்டு ரூபாய் காசை வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறோம். இன்றைக்கி சந்திரனுக்குரிய கிழமை, சந்திரனுக்குரிய ஓரை எல்லாமே இந்த இடத்துல சேர்ந்துருக்குது. பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இந்த ரெண்டு ரூபாய் நாணயத்தை நீங்கள் நல்லா வந்து கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் அல்லது க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இது வந்து நமக்கு தேவைப்படுது. இப்போ இதை வந்து எடுத்துக்கோங்க. இந்த காசு, இந்த ஸ்கெட்ச் பென்சில் இதை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட ஒரு மணி நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் அந்த நேரத்தை ஃபாலோ பண்ண முடியலை அப்படிங்கும்போது நீங்கள் இரவு தூங்கிறதுக்குள்ளாரையாவது செய்யுங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வீட்டில் வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இந்த நாணயத்தில் இந்த ரெண்டுன்னு போட்டிருக்கு இல்லையா, இந்த இடத்துல முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து போட்டுக்கோங்க. அதாவது எட்டுங்கிற நம்பரையே இப்படி படுக்க வச்சு போட்டோம்னா அதுதான் வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள். இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன் இன்னைக்கு இந்த சிம்பிளை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி இருபத்தி ஆறு, என்னுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் ஆறையும் ஆட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எட்டுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். தேதியில் எட்டு அப்படிங்கிற எண் வரும்போது நம்ம இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். மேலும் இது எட்டு டு ஒன்பது, இங்கே நேரமும் நமக்கு பொருத்தமாக இருக்குது. அதுக்காக தான் இந்த நேரத்தை வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோம், இந்த பரிகாரத்தையும் வந்து நம்ம செய்கிறோம். இப்போ இந்த நேரத்தை நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டாச்சு இல்லையா, இப்போ இதோ உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நாள்தோறும் எட்டு திசைகளிலிருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, என் வீட்டில் அளவில்லாமல் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, எனக்கு தேவைக்கு அதிகமாகவே பணம் கிடைத்து கொண்டே இருக்கிறது, என் வீட்டில் நிறைய பணம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக சொல்லுங்கள். இல்லைன்னா I am a powerful money magnet, I received lots of money, I have lots of money அந்த மாதிரியும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்கிறதோடு நிறுத்திக்காமல் நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மையாக நடந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். உங்கள் பீரோவில் பர்ஸ்லலாம் பணம் நிறைய இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இந்த காசை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் அரிசி வச்சுருக்கக்கூடிய டப்பா இருக்குது இல்லையா, சில பேர் பார்த்திங்கன்னா அரிசி மூட்டை வச்சுருப்பாங்க, சில பேர் வந்து பிளாஸ்டிக் அல்லது சில்வர் டப்பாவில் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. எதில் போட்டு வச்சுருந்தாலும் சரி, அதில் நல்லா ஆழமாக அந்த அரிசியை தோண்டி இந்த ரெண்டு ரூபாய் நாணயத்தை அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வச்சு மேலே அரிசியை கொட்டி மறைச்சி வச்சுருங்க.
சந்திரனுக்கு உரிய இந்த நாளில் இந்த ஓரையில் சந்திரனுக்கு உரிய எண் கொண்ட இந்த ரெண்டு ரூபாய் நாணயத்தை சந்திரனுக்கு உரிய இந்த அரிசி டப்பாவில் நாம் மறைச்சி வைக்கிறது அற்புதமான பணவரவை நமக்கு கொடுக்கும். மேலும் வீட்டில் நிம்மதி, மகிழ்ச்சி எல்லாமே வந்துட்டு பெருகும்னு சொல்லலாம். மேலும் தனம் தானியம் ரெண்டுமே வந்து பெருகும். ஏற்கனவே உங்கள் வீட்டில் இந்த மாதிரி அரிசி டப்பாக்குள்ளே நம்மளுடைய சேனல் பார்த்து ஏதாவது பரிகாரம் செஞ்சு காசு வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த பழைய காசு நீங்கள் எடுத்து ஏதாவது ஒரு தான தர்மத்துக்கு பயன்படுத்திக்கலாம், அல்லது கோவில் உண்டியலில் போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் இந்த காசை மட்டும் மறைச்சி வச்சுருங்க. இது வந்து எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. எப்போதுமே இந்த அரிசி டப்பாக்குள்ளே சில்லறை காசு இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இதன் மூலமாக அந்த தானியம், அதாவது அரிசியும் வந்து பெருகும், உணவுப் பொருளுக்கு வந்து எந்த பஞ்சமும் வராதுன்னு சொல்லுவாங்க. மேலும் அரிசி டப்பாக்குள்ளே இப்படி காசு வைக்கிறதுனால பணமும் வந்து பெருகும்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் இது அப்படியே இருக்கட்டும். வேறு எப்போவாவது நான் இது போல் அரிசி பரிகாரம் சொல்லும்போது நீங்கள் இந்த காசை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், இல்லைன்னா இதை அப்படியே கூட நீங்கள் விட்டுறலாம். அரிசி தீர தீர நீங்கள் மேலே வாங்கி கொட்டிகிட்டே இருக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. அதாவது மாற்றணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. இப்போ அமாவாசையை முன்னிட்டு நம்மளுடைய சேனலில் நிறைய விதமான பரிகாரங்களெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். அதுலேயும் ஒரு குச்சியை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். அது செய்வதன் மூலமாக கோடீஸ்வர யோகம் உண்டாகும்ட்டு. அந்த குச்சி வந்து எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடைக்காது. ஆனால் ரோடு சைடு பார்த்தீங்கன்னா இருக்கும். உங்கள் நீங்கள் கொஞ்சம் சிரமம் பார்க்காம தேடினீங்கன்னா கிடைக்கும். அப்படி ஒரு வேளை அந்த பரிகாரம் எங்களால் இன்றைக்கி செய்ய முடியல, அந்த குச்சி எங்களுக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொன்னேன் இதை செஞ்சிங்கனாவே அதுக்கு நிகரான பலன பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா நான் நிறைய பரிகாரம் வந்து இந்த ரெண்டு நாளாக போட்டுட்ருக்கேன். ஏன் குறிப்பிட்டு இதுக்கு பதிலாக இதுன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான சக்தி இதுக்கும் வந்து உண்டு. அதனால் அந்த குச்சி கிடைக்கலன்ட்டு அந்த பரிகாரம் செய்யாமல் மிஸ் பண்ணவங்க கூட இந்த அரிசி பரிகாரத்தை வந்து செய்யுங்க. அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.